அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு அநேகமானவங்க விரும்பி கேட்டிருந்த பட்டர் க்ரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கிறேன். அண்ட் இதுக்கு வந்து நான் எந்த விதமான ஐசிங் சுகரும் சேர்க்கலை. நார்மலாக நம்ம வந்து பட்டர் க்ரீம் ரெடி பண்ணும்போது எடுக்கிற பட்டரை விட சேர்க்கிற அந்த ஐசிங் சுகர் பார்த்திங்கன்னா 2 மடங்கில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்ல ஸ்டிஃபான க்ரீம் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு வந்து ஐசிங் சுகர் சேர்க்காம ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்ல சில்கி ஸ்மூத்தாக பட்டர் க்ரீம் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி சாக்லேட் பட்டர் க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக முதலாவதாக கொக்கோ பவுடரை அளந்து எடுத்துக்கொள்கிறேன். கொக்கோ பவுடர் வந்து நல்ல பிராண்டான இதாக இருக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நமக்கு வந்து அந்த ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். அப்போ அதனால் நான் வந்து இன்றைக்கி டும் டும் அந்த பிராண்ட்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இது தான் சேர்க்கணும் அப்படின்றது இல்லை, இருந்தாலும் நான் வந்து ஒரு பிராண்டில் இருக்கிற கொக்கோ பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து கரெக்டாக 15 கிராம் அளவுக்கு அளந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ரெடி பண்ணுற க்ரீம் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இருந்தால் டார்க் ஷேடில் இருக்கிற மாதிரி கொக்கோ பவுடர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற இந்த கொக்கோ பவுடர் வந்து அதிகம் டார்க் இல்லை, இந்த பிராண்டில் வந்து ஒரு லைட்டான கொக்கோ பவுடராக தான் இருக்குது. இப்போ 15 கிராம் அளவு அளந்து எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து சீனியை அளந்து எடுக்கலாம். நான் வந்து ஐசிங் சுகர் சேர்க்கலை இல்லையா, இருந்தாலும் இனிப்புக்கு நம்ம சீனி சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து 60 கிராம் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்கிறேன். இந்த சீனியோட அளவை நம்ம வந்து டேபிள் ஸ்பூனில் சொல்கிறோம் அப்படின்னா இது சரியாக 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் வந்து 250 ml cup அந்த செட் இருக்கு இல்லையா, அதில் வந்து அரை கப்பில் எடுத்திருக்கிறேன். அரை கப்பில் உள்ள முக்கால்வாசியில் தான் இது இருக்குது. ஸோ சரியாக 60 கிராம் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரை கப்பில் முக்கால்வாசிக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் அளந்தெடுத்து 60 கிராம் அளவு சீனியை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். முதல்ல இந்த தண்ணியில் சீனி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆன் பண்ணி கொதிக்க விடுங்க. நம்ம வந்து கரைக்காமல் ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனாலேயே குயிக்காக அது கொதிச்சிரும். இந்த சீனி கரையிறதுக்கு வந்து டைம் இருக்காது. ஸோ முதல்ல வந்து நல்லா கரைச்சிட்டு ஒரு நூல் பதம் வரும் வரைக்கும் நான் வந்து கொதிக்க விட்டு எடுக்கிறேன். இந்த சிரப்பை கொஞ்சமாக எடுத்து இதை மாதிரி கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விரல்களுக்கு இடையில் ஒரு நூல் போல் ஒரு பதம் வரணும். இதுதான் கரெக்டான பதம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த எந்த ஸ்பூனில் எடுத்திருக்கிறீங்களோ அந்த ஸ்பூனில் இதை மாதிரி ஊற்றி பாருங்கள். பார்க்குறப்போ ஒரு நூல் போல் கீழே விழும். இந்த மாதிரி வந்ததும் இந்த சிரப் சூடாக இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்கிற 15 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப இது நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நூல் பதத்தை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் டொஃபி மாதிரி ஒரு பதத்துக்கு போயிடும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி இது ஆறினத்துக்கு பிறகு. அதனால் கரெக்டாக ஒரு நூல் பதம் வந்ததுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை மாதிரி ஒரு பதத்தில் இருக்குது, இது நல்லா சூடாகட்டும். இனி அடுத்ததாக நம்ம வந்து பட்டரை பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி பட்டர் இல்லை, ஸ்ரீலங்கன் பிராண்ட் அஸ்ட்ரா தான் எடுத்திருக்கிறேன். அஸ்ட்ராவில் சரியாக ஒரு கப் அளவு எடுத்திருக்கிறேன். இது சரியாக 140 கிராம் அளவு இருக்கும். இந்த ரெசிபிக்கு நீங்கள் வந்து பட்டர், ஃபெட் ஸ்ப்ரெட், மார்கரின் இது மூன்றில் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி நிறைய பேர் கேட்டதுனால அஸ்ட்ராலேயே பண்ணி காட்டியிருக்கிறேன். எடுக்கிற இந்த பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ நீங்கள் அஸ்ட்ரா எடுக்கிறீங்கன்னா ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுருந்த இந்த எக்ஸ்ட்ரா வந்து இப்போ சாஃப்டாகிட்டு நான் வந்து ஸ்பூனால் எடுக்கும்போது நம்ம வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஒரு பதத்தில் இருக்குது. ஆனால் அதில் லேசான ஒரு கூல் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம பீட் பண்ணி எடுக்கணும். அஸ்ட்ராவெல்லாம் அதிகம் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துட்டு அப்படின்னா நமக்கு வந்து லிக்விடான டெக்ஸ்சருக்கு மாறிடும். நம்ம வந்து ஐசிங் சுகர் சேர்க்காதனால அந்த கரெக்டான ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து இதுக்கு கிடைக்காது. அதனால இந்த பட்டர் வந்து லேசான கூல் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி நல்லா சூடாறி இருக்கிற மிக்ஸ் தான். இந்த மிக்ஸ் வந்து சூடாறினதும் இந்த மாதிரி ஒரு திக்கான பதத்தில் தான் இருக்கும். இந்த மாதிரி திக்காக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து பட்டரில் சேர்த்தது நல்லா பீட் பண்ணும்போது அந்த க்ரீமும் நல்ல ஸ்டிஃப்னஸோடு இருக்கும். நான் எடுக்கும்போது இந்த பதத்தை பாருங்கள், கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. ஆனால் நம்ம பீட் பண்ணும்போது அது சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு நூல் பதத்தை விட கொஞ்சம் அதிகமாக சிரப்பில் வந்து பதம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொக்கோ பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நல்லா சூடாறிட்டுருந்தா அது டொஃபி மாதிரி வந்துடும். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த பதத்தை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த க்ரீம் வந்து திக்காக ஸ்டார்ட் ஆகும். பட்டர் க்ரீம்னு சொல்லும்போது விப்பிங் க்ரீம் மாதிரி நமக்கு அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. கொஞ்சம் சாப்பிட்டாலே திகட்டிடும், அந்த அளவுக்கு அதில் இனிப்பு இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணுற இந்த க்ரீமில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு திகட்டக்கூடிய மாதிரிலாம் இனிப்பு இருக்காது. ஒரு மைல்டான ஸ்வீட் தான் இருக்கும். இதை விட கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா சீனியை வந்து நீங்கள் கூட்டி இதில் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் இதில் சேர்த்துருக்கிற இனிப்பு பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அளவில் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நமக்கு வந்து நல்ல ஸ்டிஃப் ஆகிட்டு நீங்கள் இதை மாதிரி விஸ்க வெளியில் எடுக்கும்போது அதில் ஒரு ஸ்டிஃப் பீக் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் இந்த க்ரீம் வந்து பர்ஃபெக்டாக பீட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான், க்ரீம் ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம இதை ஒரு பைப்பிங் பேக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரி க்ரீமை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு பழமையான சைஸில் இருக்கிற பைப்பிங் பேக்கை விட கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதுதான் பைப்பிங்க்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற நொசல் பார்த்தீங்கன்னா 2D. இதுதான் வழமையாக ரோஸ் டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. அநேகமானவங்க இந்த நொசல் பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த நொசல்லையே 2D அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற நொசல். நொசலை பைப்பிங் பேக்கில் போடும்போது அதை வந்து முன்னுக்கு கட் பண்ண முதலே நீங்கள் வந்து உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த எட்ஜஸை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற எட்ஜஸை மட்டும் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் நொசல் வந்து ஈஸியாக வெளியில் வந்துடும்.
பைப்பிங்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக க்ரீம் ரெடி பண்ணி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் பைப்பிங் பேக்கில் நொசில் போட்டு எடுக்கிறதும். நீங்கள் எட்ஜஸை கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பைப் பண்ணும்போது பைப்பிங் பேக்குள்ளால தான் க்ரீம் வெளியில் வரும், நொசிலுக்குள்ளால வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக அந்த நொசில் இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற அந்த நொசிலோட டிசைன் வந்து பைப்பிங் பேக்கு வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பைப் பண்ணும்போது அந்த டிசைனும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம இந்த பைப்பிங் பேக்கில் இந்த க்ரீம் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். க்ரீமை நீங்கள் ஸ்பச்சுலாவால் எடுத்து பாருங்கள், அது வந்து கீழே விழாமல் நல்ல திக்காக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் செஞ்சிருக்க க்ரீம் வந்து நல்லா ஸ்டிஃபாக இல்லை அப்படின்னா 2 நிமிஷம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு ஒரு தடவை பீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பைப்பிங் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம விப்பிங் க்ரீமுக்கு தான் அதிகமான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், பட்டர் க்ரீமுக்கு அந்த மாதிரி இல்லை. எப்போவுமே க்ரீமை வந்து பைப்பிங் பேக்கில் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தடவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், நொசிலில் இந்த மாதிரி க்ரீம் வருதா அப்படின்ட்டு. இப்போ இந்த க்ரீம் வச்சு முதலாவதாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரொசட் டிசைன் போட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த க்ரீம் ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஐசிங் சுகர் சேர்த்து பண்ணும்போது எந்த அளவுக்கு ஒரு க்ரீம் நல்லா ஸ்டிஃபாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த க்ரீமும் இருக்குது. வழமையாக பட்டர் க்ரீம் சாப்பிடும்போது இனிப்பு தான் அதிகமாக இருக்கும், அந்த க்ரீமி டெக்ஸ்சர் வந்து நமக்கு கிடைக்கிறது குறைவு தான். இந்த க்ரீமில் நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் இருக்கும், நீங்கள் சாப்பிடும்போது அது ஃபீல் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து சாக்லேட் மஃபின்ஸ் எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக இந்த பட்டர் க்ரீமை ரெடி பண்ணி நீங்கள் டிசைன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி நான் செஞ்சிருக்க இந்த அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 கப் கேக்ஸை வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த 2D nozzle வச்சுட்டு பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணக்கூடிய மாதிரி டெக்கரேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு கேக் பண்ணுறீங்கன்னா ஓரங்களில் இதை மாதிரி ஜஸ்ட் ஒரு புள்ளி மட்டும் வச்சிங்கனாலே போதும், அதில் வந்து ஸ்டார் மாதிரி ஒரு ஃப்ளவர்ஸ் க்ரியேட் ஆகிரும். நீங்கள் கப் கேக்குக்கு டெக்கரேட் பண்ணி எடுக்க போகிறீங்கன்னா நான் இதில் காட்டுறது போல் ரெடி பண்ணிவிட்டு மேலால் ஸ்ப்ரிங்கிள் சேர்த்தாலே போதும், அது பார்க்குறதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக 2 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய மாதிரி பட்டர் க்ரீம் ரெசிபி இருக்கும்போது ரொம்ப குயிக்காக நீங்களும் ஈஸியாக பண்ணுறதுக்கு மாதிரி ஒரு சாக்லேட் கேக் ரெசிபி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வீடியோலேயே சாக்லேட் கேக் ரெசிபியும் கொடுத்துருக்கிறேன். ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க, வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் 1 கப் அளவுக்கு நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் 2 முட்டை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். முட்டையோட ஸ்மெல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்க்கணும். இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ நான் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ட்ரை இன்க்ரீடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். இதில் அரை கப் அளவு கொக்கோ பவுடர், 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாமே சேர்த்திருக்கிறேன். இந்த ரெசிபியோட டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே சேனலில் இருக்குது, அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஆரம்பத்தில் நம்ம வந்து வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து சீனி நல்லா கரைஞ்சிருக்கணும். அதுதான் இந்த கேக் மிக்ஸோட மெயினான ஸ்டெப்.
சேர்க்குற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. நான் இதில் வந்து ஆரம்பத்தில் பால் சேர்த்துருந்தேன். அதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் காய்ச்சி ஆற வச்ச பால் யூஸ் பண்ணலாம், ஃப்ரெஷ் மில்க்கும் யூஸ் பண்ணலாம். அதை மாதிரி மில்க் பவுடரை ஒரு கப் அளவு தண்ணியில் கலந்துட்டும் நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கொள்ளலாம். எப்படி இருந்தாலும் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே நேரம் சேர்த்திருந்த சீனி வந்து மொத்தமாக நல்லா கரையணும். அந்தளவு கரைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், கேக் பேட்டர் ரெடி ஆகிட்டு. இந்த அளவு மிக்ஸ் வச்சுட்டு நீங்கள் வந்து சரியாக 1 கிலோ கிட்ட கேக் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இதை 8 இன்ச்சில் இருக்கிற ஒரு கேக் ட்ரேயில் முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்துட்டு 6 கப் கேக்ஸும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். 180 செல்சியஸில் 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணின ஓவனில் நான் இதை சரியாக இந்த பெரிய ட்ரேயில் இருக்கிற கேக் பார்த்தீங்கன்னா பேக் ஆகிறதுக்கு எனக்கு 40 நிமிஷம் எடுத்துச்சு. கப் கேக் வந்து 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இதை அடுப்புலையும் பேக் பண்ணலாம். அடுப்பில் எப்படி பேக் பண்ணலான்றத டிப்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான், இந்த பர்ஃபெக்டான நல்ல மாய்ஸ்டான சாக்லேட் கேக்கில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டர் க்ரீமை சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான பர்ஃபெக்டான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.